போன எபிசோட்ல மீனா தன் நாத்தனார் சுதாவை அவளோட கணவர் குடும்பத்தோட சேர்த்து வைக்கிறதா சவால் விட்டா. அது எப்படி நடக்குது, சுதா அப்படி என்னதான் பண்ணுனா அப்படிங்கறத இந்த எபிசோட்ல பார்க்கலாம். ஒரு நாள் வீட்ல சுதா, அம்மா, போன மாசம் மாதிரியே இந்த மாசமும் அந்த மீனா கிட்ட இருந்து சம்பளத்தை வாங்கி வச்சுக்கோ. இந்த மாசம் சம்பளம் மட்டும் இல்லம்மா, தீபாவளி போனஸும் சேர்ந்து வரும், புரியுதா அப்படின்னு சுதா அவங்க அம்மா கிட்ட சொல்லவும், அப்படியாடி, சரி சரி, போனஸ் பணத்துல இந்த முறை எனக்கு ஒரு பட்டு புடவை வாங்கணும்டி, இருக்கிறதெல்லாம் பழசா போச்சு, பணம் கைக்கு வந்ததும் நம்ம நாளைக்கே கடைக்கு போயிடலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது மீனா உள்ள வந்தா. என்ன மீனா, நீ பாட்டுக்கு நேரா வந்ததும் உள்ள போற, ஏன் நாங்க நிக்கிறது உனக்கு கண்ணு தெரியலையா என்ன அப்படின்னு சுதா வழக்கம் போல வம்பிழுக்க ஆரம்பிச்சா. எல்லாம் தெரியுது சுதா, அதுக்கு நான் இப்ப என்ன பண்ணணும்? என்னடி தெரியாத மாதிரி கேக்குற? இன்னைக்கு உனக்கு சம்பள நாள் தானே, வழக்கமா சம்பளத்தை என்கிட்ட தானே கொடுப்ப, அதத்தான் கேட்டேன். அதுவாத்த, இந்தாங்க அப்படின்னு சொல்லி பேக்ல இருந்து சம்பளத்தை எடுக்கவும் ரெண்டு பேத்துக்கும் சந்தோஷம் தாங்கல. இந்தாங்கத்த, என் செலவுக்கும் உங்க பையனோட செலவுக்கும் சேர்த்து அஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்தா மீனா. என்ன மீனா, வெறும் அஞ்சாயிரம் ரூபா கொடுக்கற, இது எப்படி வீட்டு செலவுக்கு பத்தும்? அத்தை, மத்த செலவுக்கெல்லாம் உங்க பையன் தருவாரு, ஆனா மத்தவங்களுக்காக எங்களால வீண் செலவெல்லாம் செய்ய முடியாது. என்ன மீனா, யார ஜாடக்காட்டி பேசுற? இது நான் பிறந்த வீடு, எனக்கு இங்க எல்லா உரிமையும் இருக்கு அப்படின்னு கோபமா பேசினா சுதா. சுதா, நீ இருக்க வேண்டிய இடத்துல இருந்தேனா உனக்கு மரியாதை தானா வரும் அப்படின்னு பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது சத்தத்தை கேட்டு ரூம்ல இருந்து வெளியே வந்தான்.
ரவி. அக்கா, எப்போதுமே இந்த வீட்ல பிரச்சனை வர்றது ஆனால மட்டும்தான். நீ உன் புருஷன் வீட்ல இருந்தேனா உன்னை யார் என்ன சொல்ல போறாங்க
அப்படின்னு ரவி கேட்கவும்,
பாத்தியாமா இந்த ரவிய, என்ன இந்த வீட்டை விட்டு வெளியே போ சொல்றான்
அப்படின்னு கோவமா சொல்லிட்டு சுதா உள்ள போனா. மறுநாள் காலையில வழக்கம் போல ஹால்ல உட்காந்து டிவி பார்த்து கொண்டிருந்தா சுதா. அப்ப மீனா, சுதா இந்தா இந்த லிஸ்ட்ல இருக்கிற மளிகை சாமானம் எல்லாத்தையும் வாங்கிடு, அதுக்கப்புறம் வர வழியிலேயே காய்கறியும் வாங்கிட்டு வந்துரு, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஆஃபீஸ்க்கு கிளம்பி போனா.
இந்த வீட்டில் இவ வேலைக்கு போறனால தான் என்ன அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
சுதாவும் வேற வழியே இல்லாம கடைக்கு கிளம்பி போனா. கடைக்கு போற வழியில சுதாவோடைய ஃப்ரெண்டு லதாவை பார்த்தா. என்னடி சுதா, அதிசயமா இருக்கு, பேகை தூக்கிட்டு மார்க்கெட்டுக்கெல்லாம் வந்திருக்க, நீ தான் எந்த வேலையுமே செய்ய மாட்டியே.
ஆமாண்டி லதா, என்னதான் பண்ணுறது, என் தம்பி பொண்டாட்டி இருக்கிறாளே, அவ வேலைக்கு போறனால அவளுக்கு நான் சேவை செய்யணுமா, அவளால தான் இப்படி பைய தூக்க வேண்டிய நிலமை வந்துருச்சு
அப்படின்னு சுதா எரிச்சலோட சொல்லிக்கொண்டு இருந்தா. ஏண்டி சுதா, சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. உன் மாமியார் வீட்டுல இருக்கும் பொழுது நீ ராணி மாதிரி அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருந்த. இப்ப பாரு உன் நிலைமைய. பேசாம உன் மாமியார் வீட்டுக்கே நீ கிளம்பி போயிடு. இப்படி வாழ்றதுக்கு உன் மாமியாரையும் உன் வீட்டுக்காரரையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்ந்துடலாம் அப்படின்னு லதா சொல்லவும் அதை கேட்டபடியே ஒரே யோசனையா சுதா வீட்டுக்கும் வந்தா. அப்போ அம்மா லக்ஷ்மி, என்ன சுதா, ஏன் கண்ணை கசக்கிட்டு வர, என்ன ஆச்சு?
அம்மா, என் மாமியார் கூட என்னை இப்படி வேலை வாங்கினதில்ல, என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஆனா இங்க எப்படி வேலை வாங்கி என்னை அசிங்கப்படுத்துறா
அப்படின்னு சுதா அழுதுகிட்டே உள்ள போனா. அன்னைக்கு நைட்டு முழுக்கும் தூங்காம பிரபுவை பத்தி நினைச்சுக்கிட்டே இருந்தா.
என்ன சுதா பேசுற, கல்யாணம் ஆகியே மூணு மாசம்தான் ஆகுது, அதுக்குள்ள தனி குடித்தனம் போகணும்னு சொன்னா எப்படி? அம்மாவை தனியா விட்டுட்டு வரதெல்லாம் சரியா படல சுதா. உங்க அம்மா தொட்டதுக்கெல்லாம் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எனக்கும் அவங்களுக்கும் ஒத்தே போகாது. தனி குடித்தனம் தான் என் முடிவு.
சுதா ஆசைப்பட்ட மாதிரி அன்னைக்கு பிரபுவும் சுதாவும் தனி கொடுத்தனமும் போனாங்க.
சுதா, நீ ஆசைப்பட்ட மாதிரி தனி குடித்தனமும் வந்துட்டோம். ஆனா அம்மாக்கு செலவுக்கு பணம் கொடுக்க கூடாதுன்னு சொல்றியே, இது எந்த விதத்துல நியாயம்? ஏங்க, சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் உங்க அம்மாவுக்கே செலவு பண்ணிட்டீங்கன்னா நமக்குன்னு என்ன இருக்கு? பேசாம உங்க அம்மாவை அவங்க சொந்த கிராமத்துக்கே அனுப்பிடுங்க
அப்படின்னு சொல்லவும்,
சாரி சுதா, இந்த விஷயத்துல என்னால எதுவும் பண்ண முடியாது. எனக்கு அம்மா தான் முக்கியம். ஏங்க, அப்படின்னா இனி நான் இங்க இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன்.
அன்னைக்கு அவசரப்பட்டு எடுத்த முடிவுனால இன்னைக்கு சுதா அசிங்கப்பட்டு வருத்தப்பட்டு கொண்டு இருந்தா. அப்போ லக்ஷ்மி அம்மா ரூம் கதவை தட்டுற சத்தம் கேட்டது. ஏ சுதா அப்படின்னு சொல்லி சுதாவும் வெளியே வந்தா. ஏ சுதா, நான் மோசம் போயிட்டேன்டி, எல்லாமே கை மீறி போச்சு. இனி நான் எப்படி வாழ போறேன்னு எனக்கே தெரியல.
அப்படின்னு அழுதுட்டே சொன்னாங்க லக்ஷ்மி அம்மா.
என்னம்மா ஆச்சு, ஏன் அழுகிற? என்னதான் நடந்தது? இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த?
இல்லடி சுதா, ரவியும் மீனாவும் தனி குடத்தனம் போறத பத்தி ரூம்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அத நான் கேட்டேன்.
என்னம்மா சொல்ற? தனி குடித்தனம் போறாங்களா? எதுக்கு?
அவனுக்கு நீயும் நானும் பாரமாயிட்டமா, வேற என்ன அப்படின்னு அழுதுகிட்டே சொன்னாங்க லக்ஷ்மி அம்மா.
இது ரொம்ப அநியாயமா இருக்குமா? பெத்த அம்மாவை தனியா விட்டுட்டு இவன் தனியா போய் சந்தோஷமா இருப்பானா? இதை நான் சும்மா விட மாட்டேமா
அப்படின்னு சொல்லிக்கொண்டு இருக்கும் பொழுது மீனாவும் ரவியும் உள்ள இருந்து வெளியே வந்தாங்க.
ஆமா சுதா, நீ உன் புருஷனோட தனி குடித்தனம் போன அது நியாயம். நான் மீனாவோட தனி குடித்தனம் போனது அநியாயமா? டே ரவி, இதெல்லாம் சரியில்லை. பெத்த அம்மாவை ஒதுக்கிட்டு நீ போக போறியா என்ன? அக்கா, இதுல நீ தலையிடாத. நீயும் உன் மாமியாருக்கு இதே வேலையத்தான் பண்ணின. அப்ப நீ இந்த நியாயத்தை பத்தி நினைச்சியா? ஐயோ ரவி, நான் செய்தது தப்பு தான், அதை நான் உணர்ந்துட்டேன். அதுக்காக நீயும் அதை தப்ப பண்ணாதடா. அக்கா, அது உன் கையில தான் இருக்கு. நீ இங்கிருந்து போனா இந்த வீட்டில் பாதி பிரச்சனை குறைஞ்சிடும். போதும் நிறுத்துடா. எனக்கு ஒன்றும் உன் தயவு தேவையில்லை. என்னை தங்கமா தாங்கின புருஷனை விட்டுட்டு வந்தது தப்பு தான். இனி இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன்
அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் பொழுது அப்ப பிரபு உள்ள வந்தான். பிரபுவை பார்த்த உடனேயே சுதா அழுக ஆரம்பிச்சிட்டான்.
ஏங்க, என்னை மன்னிச்சிடுங்க. நான் எவ்வளவு பெரிய பாவி, பெரிய தப்பு பண்ணிட்டேன். சுதா, இந்த வீட்டில் உன்னை எப்படி நடத்துறாங்கன்னு கேள்விப்பட்டு தான் உன்னை கூட்டிட்டு போக வந்தேன்
அப்படின்னு சொல்லிட்டு சுதா பிரபுவோட கிளம்பி புகுந்த வீட்டுக்கு போனான். மறுநாள் காலையில மீனாவும் ரவியும் வழக்கம் போல வெளியே போனாங்க. அப்ப பிரபுவை சந்திச்சாங்க.
ரவி, நீங்களும் மீனாவும் எனக்கு எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கு நன்றி சொல்லத்தான் வந்தேன். என்ன சொல்றீங்க பிரபு? நாங்க என்ன பண்ணிட்டோம்? அது எங்க கடமை. எங்க ரவி, நீங்க, மீனா, அப்புறம் என் மாமியார், சுதாவுடைய ஃப்ரெண்டு எல்லோரும் சேர்ந்து தானே சுதாவுடைய மனசு மாத்த இவ்வளவு பெரிய ட்ராமா பண்ணீங்க. அம்புஜ மாமி சொல்லி தான் எனக்கு விஷயமே தெரியும்.
ஆமாங்க, இப்படியெல்லாம் சில விஷயம் பண்ணுனனால தான் சுதா யோசிக்க ஆரம்பிச்சா. அவ மனசும் மாற ஆரம்பிச்சது.
எப்படியோங்க எல்லாமே சரியா நடந்துச்சு. இன்னைக்கு நான் ஊருக்கு போயிட்டு இருக்கேன், எங்க அம்மாவை கூட்டிட்டு வர்றதுக்காக, சுதாவுடைய சம்மதத்தோட
அப்படின்னு சந்தோஷமா சொன்னா பிரபு. ஒரு குடும்பத்துல ஆணும் பெண்ணும் விட்டு கொடுத்து வாழணும். பிடிவாதமா இருந்தா நிம்மதியே இருக்காது.
லக்ஷ்மி அம்மா குடும்பம் சாதாரண குடும்பம். பையன் ரவி ஒரு பிரைவேட் கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு வரான். ஒரு நாள், யா கீதா, வெயில் காலமும் தொடங்கி போச்சு. அதனால தினமும் மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி எல்லாம் ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு வந்து சமைச்சு வெயி. அது மட்டும் இல்ல, எனக்கு தினமும் ஜூஸும் வேணும், அதையும் போட்டு வச்சிரு, புரியுதா அப்படின்னு மாமியார் லக்ஷ்மி அதிகாரமா சொன்னாங்க. கீதா எதுவுமே பேசாம அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு கீதா போல மார்க்கெட்டுக்கு போறதுக்காக கிளம்பி போனா.
மறுநாள்
அப்போ வர வழியில பக்கத்து வீட்டு மாமிய பார்த்தா. யாமா கீதா? சொல்லுங்க மாமி, என்ன விஷயம்? நான் சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காத. இந்த வெயில் காலத்துல எங்க வீட்டு ஃப்ரிட்ஜே நிறைஞ்சு போயிருது. இதுல நீ வேற காய்கறிகள்லாம் கொண்டு வந்து வைக்க சொன்னேனா எங்க வீட்டு காய்கறிகள் எல்லாம் நான் எங்க தான் கொண்டு போய் வைக்கிறதா அப்படின்னு ரொம்ப அவமானப்படுத்துற மாதிரி பேசினாங்க மாமி. மாமி, என்ன மன்னிச்சிட்டங்க மாமி. அது மட்டும் இல்ல, உங்க ரூம்ல ஓடுற ஃபேனோட சத்தம் லொட லொட லொடன்ட்டு இருக்கு. எங்கனால தூங்கவே முடியல, தூக்கமும் போச்சு. ஒன்னு ஃபேனை சரி பண்ணுங்க, இல்லாட்டி வீட்டை காலி பண்ணிடுங்க அப்படின்னு மாமி காரசாரமா பேசினாங்க. கீதா என்ன பேசுறதுனே தெரியாம அமைதியா வீட்டுக்கு வந்தா. அத்தை, இந்த வெயில் காலத்துல காய்கறி எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்ல அத்தை அப்படின்னு ரொம்ப பாவமா பேசினா. என்னம்மா பேசுற? அந்த காலத்துல இந்த பொருளை எல்லாம் வச்சா நாங்க வாழ்ந்துகிட்டு கடந்தோம். நீ என்னடானா நம்ம வீட்டுக்கு காய்கறி வாங்கிட்டு வர சொன்னா இப்படி அலுத்து போய் பேசுறைய அப்படின்னு எரிச்சலோட பேசினாங்க மாமியார். கீதா எதுவுமே பேசாம சமையல் கட்டுக்குள்ள போனா. சமையல் கட்டுக்குள்ள போய் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு அடுப்படியில நின்ன அசதியினால கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு போனா. அப்போ மாமியார் லக்ஷ்மி, யா கீதா, வேலை முடிஞ்சிருச்சுன்னு கால் நீட்டி படுக்க போறியா என்ன? போ, கொல்ல புறத்துல அழுக்கு பாத்திரமும் அழுக்கு துணியும் கிடக்குது. பாத்திரத்தை எல்லாம் கழுவி வச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சு காய போடு போ அப்படின்னு கோவமா பேசினாங்க. கீதாவும் அமைதியா போய் பாத்திரத்தை எல்லாம் விளக்கி வச்சுட்டு துணியெல்லாம் காய போட்டுக்கிட்டு கடைசியா ரூம்க்கு வந்தா. அப்போ ரவி,
என்ன கீதா, முகமெல்லாம் வாடி கிடக்கே, உடம்பு சரியில்லையா என்ன?
அதெல்லாம் இல்லைங்க, நாள் முழுக்கும் வேலை பார்த்தேன் இல்லையா, அதுதான் ரொம்ப அசதியா இருக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம ரூம்ல ஓடுற ஃபேன் சத்தத்தினால நைட்டு முழுக்கும் தூக்கமே இல்லைங்க அப்படின்னு ஏக்கமா சொன்னா கீதா.
நான் என்ன கீதா பண்ணுறது?
ஃபேன் ரிப்பேர் பண்ண கூட என்கிட்ட காசு இல்லை. எனக்கும் கூட நைட்டு முழுக்கும் தூங்காம ரொம்ப கஷ்டமா இருக்கு
அப்படின்னு ரவி ரொம்ப பாவமா சொல்றத கேட்டு கீதாவுக்கு என்ன பண்ணறதுனே தெரியல.
மறுநாள் ரவி வழக்கம் போல ஆபீஸ்க்கு கிளம்பி போனான்.
அப்போ கூட வேலை செய்யற ஸ்டாஃப் ஒருத்தர்,
எப்பா ரவி, இதுதான் ஆபீஸ்க்கு வர நேரமா என்ன? இப்பெல்லாம் நீ வேலைய சுறுசுறுப்பா செய்யறதும் இல்ல. நேத்து மேனேஜர் ஒரு வேலை கொடுத்து முடிக்க சொன்னாரு, அதை முடிக்காமையே போயிட்ட. இப்படி இருந்தா சீக்கிரத்துல சீட்டை கிழிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்காருப்பா
அப்படின்னு கூட வேலை செய்யற ஸ்டாஃப் சொல்லும்போது,
ஆமா சார், எங்க வீட்டில் இருக்கிற ஃபேனு ரிப்பேர் ஆயிடுச்சு. அதனால நைட்டு முழுக்கும் சரியா தூக்கமே இல்லை. என்னால் சுறுசுறுப்பாகவும் வேலை செய்ய முடியல சார். அட என்னப்பா நீ, இப்பதான் இன்ஸ்டால்மெண்ட்ல நிறைய ஏசி எல்லாம் கிடைக்குதே, அதில் ஒன்று வாங்கி மாட்ட வேண்டியது தானே சார். அதுக்கு முன் பணமெல்லாம் கட்ட வேண்டியதா இருக்கும். என்கிட்ட அதுக்கெல்லாம் காசு இல்லை சார். அட கவலை விடுப்பா ரவி, என் மச்சான் எலக்ட்ரானிக் ஷாப்பு தான் வச்சிருக்கான். அவங்கிட்ட பேசி முன் பணமெல்லாம் எதுவும் கட்டாம மாச தவணையில ஒரு ஏசி வாங்கிக்கலாம்
அப்படின்னு ஆசை வார்த்தைகளை காட்டுனான். மறுநாள் ரவி வீட்டுக்கு ஏசியும் வந்தது. அத பார்த்த லக்ஷ்மி அம்மா, யாப்பா ரவி, நீ அகலக்காலு வைக்கிறியேன்னு எனக்கு தோணுது. ஆனா ஒண்ணு, இதெல்லாம் நீயாக பண்ணியிருக்க மாட்ட. இதெல்லாம் தா இந்த கீதா சொல்லிதான் நீ பண்ணிருப்ப அப்படின்னு எரிச்சலாக பேசினாங்க லக்ஷ்மி அம்மா.
அம்மா, நான் ஏசி மட்டும் வாங்கலமா, உங்களுக்காக ஒரு ஃப்ரிட்ஜும் சேர்ந்து தான் வாங்கியிருக்கேன்
அப்படின்னு ரவி சொல்லும்போது, உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் ரவி, என்ன மறக்க மாட்டேன்னு. ஃப்ரிட்ஜை பார்த்த சந்தோஷத்துல லக்ஷ்மி அம்மாவுக்கு தலகால் புரியல. ஒரு மாசம் நிம்மதியா போச்சு வாழ்க்கை. அதுக்கப்புறம் இஎம்ஐ தேதியும் வந்தது. லோன் கட்ட வேண்டிய சூழ்நிலையும் ரவிக்கு ஏற்பட்டது. இருக்கிற பணத்தை எல்லாம் வச்சு ஏசிக்கும் ஃப்ரிட்ஜுக்கும் இஎம்ஐயும் கட்டி முடிச்சான். அப்போ கீதா, ஏங்க அத்தைக்கு நைட்டு பூரா ஒரே இருமலா இருக்கு, அவங்கள டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போகணும், காசு இருந்தா ஏதாவது கொடுங்க அப்படின்னு கீதா கேட்கவும்,
என்ன கீதா, நீ இருக்கிற பணத்தை எல்லாம் புரட்டி இப்பதான் இஎம்ஐ கட்டுன. இப்ப வந்து நீ எக்ஸ்ட்ரா செலவு சொன்னா நான் என்னதான் பண்ண முடியும்
அப்படின்னு ரொம்ப அழுத்து போய் பேசினா ரவி. கீதா பக்கத்து வீட்டு மாமி கிட்ட போய் கடனா பணத்தை வாங்கி அவங்க மாமியார ஆஸ்பத்திரிக்கும் கூட்டிட்டு போனா.
வேற வழியே இல்லாம
ஒரு நாள் ரவி ரொம்ப வருத்தமா உட்கார்ந்து கொண்டு இருந்தான். ஒரு பக்கம் லோனு, மறுபக்கம் பண நெருக்கடின்னு வாழ்க்கையே ரொம்ப சுமையா போய்கொண்டு இருந்துச்சு. அப்போ மாமியார், யா கீதா, ஆனாலதான் இவனுக்கு இந்த நிலைமை. இப்படி லோனில் ஏசி வாங்கலைன்னா என்னவா? அவனை இப்போ கடன்காரனா ஆக்குனது மட்டும் இல்லாம இப்ப செலவுக்கு கூட காசு இல்லாம கைய பிசைஞ்சுக்கிட்டு நின்னுட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் நீ தான் காரணம் அப்படின்னு மாமியார் ரொம்ப கோவமா பேசினாங்க. அப்போ கீதா, அத்தை, அதுக்கு என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. அதை படி செய்தோம்னா கடன் கொஞ்சமாவது குறையும். என்ன யோசனை? அத்தை, மோர் வியாபாரம் செய்ய போறேன். இதுக்கு முதலீடும் ரொம்ப கம்மி தான். வெயில் காலங்கிறனால இந்த வியாபாரம் நல்லாவே போகும் அப்படின்னு சொல்லும் பொழுது மாமியாருக்கு இந்த யோசனை கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. நாட்களும் ஓடியது. கீதா சொன்ன மாதிரியே வீட்டுக்கு முன்னாடி மோர் வியாபாரமும் ஆரம்பிச்சா. வியாபாரமும் நல்லா சூடு பிடிக்கவும் ஆரம்பிச்சது. அப்போ மாமியார் லக்ஷ்மி, யா கீதா, வாசலுக்கு முன்னாடி இப்படி மோர் கடைய போட்டு என் மானத்தவே வாங்கிட்டு இருக்க, இது எனக்கு அவமானமா இருக்கு. அத்தை, இதுல அவமானப்படுறதுக்கு என்ன இருக்கு? நம்ம அடுத்தவங்க கிட்ட போய் கையேந்தி நிக்கிறது தான் அவமானம். நம்ம சொந்தமா தானே வியாபாரம் பண்றோம், இதுல எந்த அவமானமும் இல்ல அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கும் பொழுது பக்கத்து வீட்டு மாமி வந்தாங்க. வாங்க மாமி, நான் உங்களை தான் பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். என்ன கீதா, சொல்லு, என்ன விஷயம்? மாமி, இந்தாங்க போன மாசம் உங்ககிட்ட வாங்கின பணம்.
பரவாயில்லையே கீதா, புத்திசாலித்தனமா மோர் வியாபாரம் பண்ணி கடனையும் அடைச்சிட்ட
அப்படின்னு மாமி கீதாவை ரொம்ப புகழ்ந்து பேசி கொண்டு இருந்தாங்க. அப்போ மாமியார் லக்ஷ்மி, ஏ கீதா, வியாபாரம் பார்த்ததெல்லாம் போதும், எனக்கு ரொம்ப பசிக்குதே, வந்து சாப்பாடை எடுத்து வெயி அப்படின்னு வெடுவெடுன்னு பேசிட்டு
வீட்டுக்குள்ள போனாங்க மாமியார் லக்ஷ்மி.
கீதாவும் அவங்க அத்தைக்கு சாப்பாடு எடுத்து வச்சா. யா கீதா, என்ன இது, இந்த சாப்பாட்டை கொண்டு வந்து வைக்கிற? அத்தை, இது பழைய சோறும் ஊறுகாயும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. என்னது பழைய சோறா? ஏன் சமையல் பண்ணலையா? மோர் வியாபாரம்னுட்டு அங்க போய் உட்காந்துக்கிற, யாரு சமையல் பண்ணுறதா? அத்தை, தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த சாப்பாடு தான் வெயில் காலத்துக்கு ரொம்ப சிறந்த உணவு, உடம்புக்கு எதுவும் செய்யாது. அப்ப ரவி வரவும்,
என்ன கீதா, நீ அம்மாவுக்கு பழைய சோறு ஊறுகாயெல்லாம் தர, ஏன் சமையல் பண்ணலையா? இதெல்லாம் அவங்க சாப்பிட மாட்டாங்க.
ஐயோ, தப்பா எடுத்துக்காதீங்க, நான் நல்லது தான் பண்ணியிருக்கேன். ஃப்ரிட்ஜு வந்ததுக்கப்புறம் அத்தை ஐஸ் வாட்டரும் ஜூஸுமா குடிச்சாங்க. அதனால தான் அவங்களுக்கு போன வாரம் முழுக்கும் இருமலா இருந்தது. அதனால தான் அவங்களுக்கு பானை தண்ணியும் பழைய சோறும் கொடுத்துருக்கேன்.
இது உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட,
அது மட்டும் இல்லாம எதுவுமே செய்யாது
அப்படின்னு கீதா சொல்லும் பொழுது ரவிக்கும் லக்ஷ்மி அம்மாவுக்கும் அது சரின்னு பட்டது.
நாட்களும் ஓடிக்கொண்டே இருந்தது.
ஒரு நாள் ரவி,
கீதா, உன்னுடைய யோசனையால தான் மோர் கடை மட்டும் இல்லாம ஜூஸ் கடையும் ஆரம்பிச்சோம். இந்த வெயில் காலத்துல நல்லாவே போச்சு. அதனால நம்ம கட்ட வேண்டிய இஎம்ஐ எல்லாம் கட்டியும் முடிச்சோம்
அப்படின்னு ரவி கீதாவை பாராட்டி பேசினான். ஆமா கீதா, நானும் உன்னை அவசரப்பட்டு ரொம்ப திட்டிட்டமா. அது மட்டும் இல்ல, இந்த வெயில் காலத்துல உனக்கு நிறையா கஷ்டத்தையும் கொடுத்துட்டேன். என்ன மன்னிச்சிருமா. ஏங்க, ஏதோ ஒரு ஆதங்கத்துல தான் நான் உங்ககிட்ட என் பிரச்சனையெல்லாம் சொன்னேன். ஆனா நீங்க அதுக்குள்ள ஏசிய வாங்கிட்டு வந்துட்டீங்க. அதுக்கு பதிலா ஒரு டேபிள் ஃபேன் வாங்கியிருந்தா நம்மளுக்கு இவ்வளோ கடன் வந்திருக்குமா என்ன
அப்படின்னு கீதா சொல்லும் பொழுது,
ஏமா கீதா, பரவாயில்ல விடுமா. நீ என்ன அன்னாடுமா ஏசிய போட்டுக்கிட்டு இருக்க? தேவைப்படும் போது தானே போடுற. ஏன் அவன் உனக்காக இது கூட பண்ண மாட்டானா என்ன
அப்படின்னு கீதாக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி மாமியார் லக்ஷ்மியும் பேசினாங்க. குடும்பமே ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஒரு பிரச்சனை வந்தா அதுக்கு ஒரு தீர்வு இருக்கு. அதை என்னங்கிறத யோசிச்சு செயல்பட்டாலே போதும்.